ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Dhana Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபின்னு சொல்லலாம். இதை நம்ம டின்னருக்கும் எடுத்துக்கலாம், இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அரை கிலோ அளவுக்கு மரவள்ளி கிழங்கு தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இந்த மரவள்ளி கிழங்கை நல்லா வாஷ் பண்ணி இதில் இருக்க மண்ணெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துடணும். அதுக்கப்புறமா நம்ம இந்த தோலை வந்து பீல் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி எல்லா தோலையுமே நம்ம நல்லா சீவி எடுத்துடணும். ஏன்னா நம்ம இதை திருவ தான் போகிறோம், அதனால எல்லா தோலும் சீவி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா கிழங்கோட தோலையும் சுத்தமாக நான் சீவி எடுத்துட்டேங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு காய் திருவல் வச்சு நம்ம திருவிக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி நல்லா பொடியாக திருவுற நம்ம கிரேட்டரில் நம்ம திருவிக்கலாம். ரொம்ப பெருசு பெருசாக திருவிட்டோம்னா அது நம்மளுக்கு நல்லா இருக்காது. அதனால் இந்த மாதிரி நல்லா நைஸாக திருவுற மாதிரி காய் திருவல் எடுத்து திருவி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நான் திருவி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா திருவி எடுத்துட்டேன். நல்லா பாருங்கள் எவ்வளோ மெலீஸாக நம்மளுக்கு திருவி கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இப்படியே நம்ம புட்டு செஞ்சோம்னா இது அப்படியே நொச நொசன்னு இருக்கும். அதனால் இதில் இருக்கிற பாலை நம்ம ஒரு கிண்ணத்தில் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த பால் வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. இந்த பாலை வச்சு நம்ம ஒரு sweet கூட செய்யலாம். இது கூட நம்ம சர்க்கரை ஏலக்காய் தூள் சேர்த்து சூப்பராக நம்ம ஒரு அல்வா செய்யலாம். அப்படி நம்ம அல்வா செய்ய முடியலைன்னா நம்ம தோசை மாவு வீட்டில் இருக்கும்ல, நம்ம இட்லி மாவு தோசை மாவு, அந்த தோசை மாவோட நம்ம இந்த தண்ணியை சேர்த்து தோசை மாதிரி சுட்டுக்கலாங்க. அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா பாலையும் நான் பிழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ எடுத்து காமிக்கிற பாருங்கள், ஃபஸ்ட்டு நல்லா சொத சொதன்னு இருந்தது. இப்போ நல்லா உதிரி உதிரியாக நம்மளுக்கு பூ மாதிரி வந்துருச்சு. இப்போ இந்த கிழங்குல இருக்க நாரை மட்டும் நம்ம திருவும்போது எடுத்துடணும். இப்போ எல்லாம் கிழங்கையும் நம்ம நல்லா பிழிஞ்சு பால் எடுத்துட்டோம். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் திருவல், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், அப்புறம் உங்கள் சுகருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சுகரோட அளவை கூட்ட குறைக்க செஞ்சுக்கலாம். நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், வெல்லமும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா உதிர்ந்து இருக்குது. நம்ம இந்த பால் பிழிஞ்சதுனால நல்லாவே உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ நம்ம இதை ஆவியில் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நம்ம நார்மலாக இட்லி ஊற்றுவோம்ல, அந்த பிளேட்டு தான் எடுத்திருக்கேன். அந்த பிளேட்டில் எல்லா குழியிலையுமே கொஞ்சம் கொஞ்சம் தேங்காய் திருவல் சேர்த்துக்கிறேன்.
இந்த மாதிரி கீழே கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்துட்டு அதுக்கு மேலே நம்ம கலந்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா இப்போது கிழங்கு, இப்போ அதை எடுத்து நம்ம வச்சு ஃபில் பண்ணிக்கலாம். நல்லா ஓரெல்லாம் நல்லா கொஞ்சம் அழுத்தி விட்டு கரெக்டான ஷேப்புக்கு நம்ம ஃபில் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி இட்லி தட்டு வேண்டான்னா நீங்கள் சின்ன சின்ன கிண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிண்ணத்தில் கூட இதே மாதிரி செஞ்சு கிண்ணம், டம்ளர் அதில் கூட நம்ம செஞ்சு குழந்தைங்களுக்கு வித்தியாசமாக நம்ம கொடுக்கலாம். இப்போ நம்ம இட்லி தட்டில் செய்யும் போதே இதுவும் நல்லா நம்மளுக்கு இட்லி ஷேப்பில் நம்மளுக்கு சூப்பராக கிடைக்குங்க. இப்போ எல்லா குழியிலையும் நான் நல்லா ஃபில் பண்ணிவிட்டேன் கிழங்கு. இப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பியும் தேங்காய் பூ சேர்த்துக்கணும். இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நம்ம தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். சட்டுன்னு நம்ம காய் சீவி வச்சிட்டோம்னா டக்குன்னு இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ எல்லாத்துலேயும் தேங்காய் வச்சு முடிச்சிட்டேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மேலே வச்சு நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி தட்டை மூடிடுறேன். ஒரு 10 நிமிஷம் இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. இப்போ உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்ச நேரம் ஆற விட்டுடலாம். இப்போ சூடாக இருக்கிறதுனால கொஞ்சம் சூடு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். நம்ம இட்லிலாம் எடுப்போம் பார்த்திங்களா, ஒரு சின்ன அண்ணு குத்தி அதை வச்சே நம்ம வெளியில் சூப்பராக எடுத்துடலாங்க. பாருங்கள், நம்ம நெய்யோ எண்ணெயோ எதுவுமே பிளேட்டில் தடவலை, கொஞ்சம் கூட ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ எவ்வளோ சூப்பராக மரவள்ளி கிழங்குல ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க இது. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் நீங்கள் இதை கொடுக்கலாம். ரொம்ப சாஃப்டாக மெத்துன்னு இருக்கும், அவங்க அப்படியே சாப்பிட்லாம். sweet சாப்பிடாதவங்களுக்கு நீங்கள் உப்பு மட்டும் போட்டு கலந்து கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.